எல்லாருக்கும் வணக்கங்க. நான் அரவக்குறிச்சியில் வந்து பொங்கல் கொண்டாடினது, எங்கள் வீட்டில் பொங்கல் கொண்டாடினது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருந்தேங்க. இப்போ நம்ம வந்து இன்னும் அரவக்குறிச்சியில் தான் இருக்கோம். இந்த வருஷம் பொங்கல் வந்து அரவக்குறிச்சியில் ரொம்ப அமோகமாக போயிட்டே இருக்குதுங்க. இங்கே வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் அந்த வீ தி லீடர்ஸ்னு வந்து அறக்கட்டளை சார்பாக இங்கே நடத்துகிறாங்க. என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா நாட்டுப்புற கும்மி, வள்ளி கும்மி, சிலம்பம் இருக்குங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து பலூன் உடைத்தல், அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஓட்டப்பந்தயம், மியூசிக் பால், இன்னும் நிறைய. அப்புறம் ஈவினிங் வந்து கிராமிய நடனம், கரகாட்டம், நாட்டுப்புற பாடல்கள், பரதநாட்டியம் இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் எல்லாத்தையுமே இப்போ பார்க்க போகிறதுக்காக நான் கிளம்பிட்டு இருக்கேன். இதுக்கடையில் இங்கே வந்து கோல போட்டியும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க வீ தி லீடர்ஸ் அமைப்பு. இதுக்கு வந்து இங்கே பொன்னகரில் இருக்க திரு அன்பழகன் அவங்களும் எங்கள் சம்மந்தி வீ தி லீடர்ஸ் பாஸ்கர் எல்லாம் முன்னின்று தான் நடத்துனாங்க. இந்த கோல போட்டிக்கு நம்மளையும் அன்போட நடுவராக கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் வந்து வந்திருந்தோம். பொங்கல் அன்றைக்கே நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நானும் எங்கள் வீட்டில் அவரும் இங்கே வந்துட்டோம். எங்கள் வீட்டில் அவங்க போயிட்டாங்க. நான் மூணு நாளாக இங்கே தான் இருக்கேங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அரவக்குறிச்சியில் வந்து பொங்கல் விழாவை ரெண்டு மூணு நாளாக நான் இங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் எங்கள் சம்மந்தி வீட்டில் இருந்து இதையெல்லாம் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த கோல போட்டிக்கு நடுவராக போய் நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம்.
We the leaders குரூப்லேருந்து நதியா வந்திருந்தாங்க.
சுதான்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் இருக்காங்க. நான் மூணு பேருமே போயிருந்தோம். எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்து பரிசுக்குரிய கோலத்தை மட்டுமே நாங்கள் வந்து செலக்ட் பண்ணோம். இதில் வந்து ஒரு அரை மார்க் ஒரு மார்க் வித்தியாசத்தில் ஒரு சிலரோடது போயிடுச்சு. நாங்கள் எல்லாத்தையுமே அவங்க போட்டிருக்க விதம், அவங்க கலர் கொடுத்துருக்க விதம், அந்த கலர் காம்போ அழகு, கலை நயத்தோடு போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்து தான் செலக்ட் பண்ணோம். எல்லா கோலங்களுமே வந்து ஒன்றை விட ஒன்று மிஞ்சி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த பரிசுக்குரிய கோலங்கள் அப்படிங்கும்போது அதுலேயுமே போட்டிங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு வந்துச்சு, செகண்ட் ப்ரைஸ் ரெண்டு, தேர்ட் ப்ரைஸ் ரெண்டு. அதையுமே குழுவில் எல்லாரும் ஒரே மனசாக முடிவு பண்ணி எல்லாமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருந்தன்மையாக நாங்கள் வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணாங்க. குழுவில் இருக்கவங்க நாங்கள் மார்க்கு போட்டு கொடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் வந்து செலெக்ஷன்லாம் முடித்தாங்க. இப்போ நம்ம அரவக்குறிச்சி பொன்னகர் காமராஜ் நகர் மக்கள் போட்ட கோலத்தை எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. அதுவும் ஒரு சில கோலங்கள் என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. நான் எடுத்த கோலங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களுக்கு பார்வைக்கு கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம அரவக்குறிச்சியில் நடந்த கோலப்போட்டி கோலங்களை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து பரிசு வாங்கின கோலந்தாங்க. We the leaders அறக்கட்டளை இணைந்து நடத்துகிற கோலப்போட்டியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. தை ஒன்றாம் தேதி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு வாசலில் கோலப்போட்டிக்கான கோலத்தை போட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போயிருந்தோம். கூடவே வீதி லீடர்ஸ்லேருந்து கூடவே சுதா இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. மூணு பேர் ஜட்ஜஸ் போயிருந்தோங்க.
இப்போ நம்ம பொன்னகரில் ஆரம்பித்து இப்போ ஒவ்வொரு கோலமாக பொறுமையாக இப்போ பார்க்க ஆரம்பித்தோங்க. எனக்கு வந்து கோலம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Sarasus kolam அப்படிங்கிற ஒரு சேனலும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் அழகழகாக எல்லாருமே அவங்கவுங்க வாசலில் போட்டிருந்தாங்க.
எல்லாருமே நம்மளை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. எல்லா வீட்டுக்குமே வந்து நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க. வாசலில் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக கோலம் போட்டிருக்காங்க பாருங்களேன்.
நாங்கள் ஜட்ஜஸ் மூணு பேருமே கோலத்தையெல்லாம் பார்த்து மார்க் போட்டுட்டு வந்தோங்க. பாருங்கள், கலர் காம்போ, அவங்களோட நீட்னஸ்ஸு, கோலம் எவ்வளோ பெருசு போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணோம். பொங்கல் அப்படின்னாலே வாசலில் வந்து கோலம் ரொம்ப அழகாக போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் கரும்பு, பொங்கல் பானை, ரங்கோலி இந்த மாதிரியெல்லாம் விதம் விதமாக போட்டிருந்தாங்க எல்லாருமே. எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு அவங்கவுங்க வீட்டு வாசலில் அப்படியே பிரிண்ட் பண்ண மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லா கோலமுமே அழகாக தான் இருந்துச்சு இல்லைங்களா? ஆனால் வந்து சும்மா அரை மார்க் ஒரு மார்க் வித்தியாசத்தில் தான் ஒரு சில கோலங்கள் வந்து பரிசுக்குரியதாக தேர்வு பண்ண முடியாமல் போயிடுச்சு. பாருங்கள், இதெல்லாம் வந்து பா அப்படியே பொங்கல் மாட்டு கொடுத்துட்ருக்கிற மாதிரி கரும்பு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காங்க. கீழே வந்து சாணி பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரோஜா பூ கோலம், இந்த மாதிரி பூக்கோலம் இதெல்லாம் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. இவங்க எங்கள் ரிலேஷனுங்க. இவங்க வந்து எங்கள் கோலத்துக்கெல்லாம் ப்ரைஸ் இப்போவே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமாஷா பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிகிட்டு அடுத்த கோலத்தை பார்க்க போனோங்க. கோலம் அப்படிங்கிறது ஒரு கலைங்க. அதில் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கணும். நம்ம வாசலில் கோலம் போட்டு அழகு பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கே ஒரு கலை வந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த த்ரீ டி கோலம் போட்டிருந்தாங்க. நம்ம ஜட்ஜ் பண்ணப்போ நிறைய பேர் வாசலுக்கே வந்து நம்மக்கிட்ட ரொம்ப அன்போடையும் பேசினாங்க. பொங்கல் அப்படின்னாலே முதல் நாளே வந்து எல்லாருமே நைட்டே கோலம் போட்டு வச்சுருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வாசலுக்கு இங்கெல்லாம் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, என்னை கவர்ந்தது எல்லாருமே வந்து சாணி போட்டு போட்டிருந்தாங்க. பாருங்கள், இந்த கோலம் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கோலங்க. இது வந்து த்ரீ டி கோலம், ரொம்ப நுணுக்கமாக போட்டிருந்தாங்க. சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதனால் நாங்கள் எல்லாருமா ஒரு மனசாக சேர்ந்து இந்த கோலத்தை ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு தேர்வு பண்ணோங்க. அடுத்த வீட்லேயுமே ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்க. பாருங்கள், இதுவும் அழகாக தான் இருக்குது. இதுவும் அங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்ம திருவாரூர் அக்காங்க. நம்ம திருவாரூர் அக்கா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், அந்த அக்கா அப்படியே நெட்டுளி பார்டர் கட்டி இது எல்லாமே இந்த குட்டி கோலம் கூட இந்த சைடு வாசலில் அக்கா தான் போட்டதாக நம்மக்கிட்ட சொன்னாங்க. அக்காவோட வயசுக்கு பாருங்கள், கோலத்தில் எவ்வளோ ஆர்வத்தோட அந்த மேலே திட்டிலெல்லாம் வந்து நெ நெல்லிக்கோலம் போட்டுட்டு கீழே வந்து பூக்கோலம் போட்டிருக்காங்க. நம்ம வந்திருக்கோன்னு தெரிஞ்ச உடனே அக்கா வெளியில் வந்துட்டாங்க. அக்கா உங்கள் ரெசிபி தான் வேணும் அப்படின்னே, கொடுக்குறேன்ப்பா அப்படின்னாங்க. கண்டிப்பாக நம்ம பொங்கல் முடிஞ்ச உடனே அக்காவோட ரெசிபிகள் கொடுக்கலாங்க. அவங்க வீட்டுக்கும் கெஸ்டெல்லாம் எல்லாம் வந்திருந்ததால் இந்த மாதிரி ரெசிபி எடுக்க முடியல. அடுத்து போகிறப்ப நான் கண்டிப்பாக கொடுக்குறேங்க. இந்த கோலம் பாருங்கள், இந்த கோலமும் வந்து ஒரு பரிசுக்குரிய கோலம் தாங்க. அந்த கலர் காம்போ, அவங்க கொடுத்துருக்கிற விதம், அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற கோலம் எந்த பிசுறுமே இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்து தான் கோலம் வந்து செலக்ட் பண்ணோங்க. திறமையானவங்க விட்டு போயிடக்கூடாது இல்லைங்களா? அதனால் அது என்னோட கூட வந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் வீதி லீடர்ஸ்லேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அந்த பொண்ணு பேர் மறந்துட்டேங்க. அப்புறம் சுதா, அவங்க ரெண்டு பேருமே வந்து கோலத்தில் ரொம்ப ஈடுபாட்டோடு தான் அவங்களும் பார்த்தாங்க. ஒவ்வொரு கோலத்தையும் ரொம்ப பக்கத்தில் போய் பார்த்து தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. என்னால் வந்து பொன்னகர்லேருந்து காமராஜ் நகருக்கெலாம் கொஞ்சம் நடக்க முடியல. அதனால் எங்கள் சம்மந்தி வந்து காரில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நம்ம கூட தனம் அவங்களும் வந்து கூட ஹெல்ப்புக்கு வந்தாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் பக்கத்துலேயே போய் பார்த்து இந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணாங்க. நானுமே ஒரு சில இடங்களில் இறங்கி தான் இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்தேங்க. எல்லார் போட்ட கோலத்தையுமே எனக்கு வந்து எடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் வந்து என்னால் எல்லா கோலத்தையுமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியலங்க. முதல் வருஷமே இந்த மாதிரி ரொம்ப நல்லா போட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் மாமா வீடுங்க. மாமா வீட்டில் வந்து ரெண்டு கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம காமராஜ் நகருக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் சொந்த தாய் மாமா வீடுங்க. அதுக்கு எதிர்த்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு த்ரீ டி ரங்கோலி தான் போட்டிருந்தாங்க. இதையும் நான் காரில் உட்காந்துட்டே தான் பார்த்தேன். இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் நம்ம பொன்னகரில் ஒரு கோலத்தை பார்க்காம விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளை அழைச்சிட்டு போனாங்க. சந்துக்குள்ளே இருந்ததால் அது ஒன்று மட்டும் விட்டு போச்சுங்க. இதுவும் ஒரு பரிசுக்குரிய கோலங்க. நடுவில் தாமரை போட்டு அதுலேருந்து பொங்கல் பொங்கி வர்ற மாதிரி அந்த ரவுண்டெல்லாம் வந்து ஒரே ஈவனாக போட்டிருந்தாங்க. கலர் காம்போவும் ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்க. அந்த கரும்பு சுற்றிலும் அவங்க கொடுத்துருக்க பூ டிசைன் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த கோலமுமே முதல் பரிசுக்குரியதாக செலக்ட் பண்ணோம். ஏன்னா வேறு வழியே இல்லை. நாங்கள் மார்க் போட்டதில் டோட்டல் பண்ணி பார்த்தா ரெண்டு முதல் பரிசு, ரெண்டு இரண்டாம் பரிசு, ரெண்டு மூன்றாம் பரிசு வந்துருச்சு. அவங்க ஆறு பரிசு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் கோலத்தை எல்லாம் தேர்வு பண்ணிவிட்டு எங்கள் எல்லாரையும் வந்து எங்கள் சம்மந்தி ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க திரு அன்பழகன் அவங்களும் கூட இருந்தாங்க. வீதி leaders பாஸ்கரும் இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இப்போ வந்து டோட்டல் போட்டு தான் நாங்கள் வந்து அதை பார்த்தோங்க. சென்டரில் இருக்க ப்ளூ கலர் சாரீ சுதாங்க. அவங்களும் கோல போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க கோலத்துக்கு அவங்க வந்து மதிப்பெண் போடலைங்க, நாங்கள் தான் போட்டிருந்தோம். எங்கள் சம்மந்தி வீட்டு வாசலில் கூட அவங்க கோலம் போட்டிருந்தாங்க. அந்த கோலத்தையுமே நான் வந்து உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு வீடியோ கொடுத்தப்ப அதையுமே காட்டியிருந்தேன். ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. ரொம்ப பொறுமையாக நாங்கள் கொடுத்த மதிப்பெண் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து டோட்டல் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் அதிலேருந்து தான் நாங்கள் தேர்வு பண்ணோம். மூணு பேருமே நாங்கள் போட்ட மதிப்பெண்களை டோட்டல் பண்ணி பார்த்து அப்புறமா தான் செலக்ட் பண்ணோம். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, நாங்கள் மூணு பேருமே தனித்தனியாக தான் மதிப்பெண் இட்டோம். ஆனால் வந்து எல்லாரோட மதிப்பெண்ணும் வந்து ஒரு சில கோலத்துக்கு எல்லாமே ஒரே மாதிரி வந்துருந்துச்சுங்க. We the leaders ஆஃபீஸில் தான் இப்போ நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணிகிட்ருக்கோங்க. அங்கே போனோன்னே பிஸ்கட் கடலை மிட்டாய் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இப்போ ஃபைனல் பண்ணுறோங்க. இந்த கோலம் தான் எங்கள் கூட வந்த சுதா அவங்க போட்ட கோலங்க. வாசலில் ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க.
செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் கோலங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மார்க் வித்தியாசத்தில் தான் போச்சுங்க. மற்றபடி எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த கோலப்போட்டி வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுவும் கோலப்பிரியர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
இப்போ இந்த வீடியோ முடிக்கும்போது வீ the leaders அறக்கட்டளை நடத்தும் ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டேங்க. அங்கே கும்மி, சிலம்பம், பரதநாட்டியம் நிறைய ப்ரோக்ராம் வரிசையாக இருந்துகிட்டே இருக்குங்க. அது எல்லாமே தொடர்ந்து வீடியோவில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.